மார்த்தாண்டம் அருகே உண்ணாமலைக்கடையில் லாரி மீது அரசு பேருந்து மோதி விபத்து. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரத்திலிருந்து மார்த்தாண்டம் நோக்கி அரசு பேருந்து ஒன்று பயணிகளை ஏற்றிக்கொண்டு இன்று காலை சென்று கொண்டிருந்தது. அப்போது உண்ணாமலைக்கடை பகுதியில் சென்றபோது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த அரசு பேருந்து அவ்வழியாக சரக்குகளை ஏற்றி வந்த லாரி மீது பயங்கரமாக மோதியுள்ளது. இதில் பேருந்தின் இடதுபுறம் முழுவதும் பலத்த சேதமடைந்தது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணித்த 5 பயணிகள் காயம் அடைந்தனர். இந்த விபத்து காரணமாக மார்த்தாண்டம் குலசேகரம் சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மார்த்தாண்டம் போலீசார் விபத்துக்குட்பட்ட வாகனங்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீரமைத்தனர். தொடர்ந்து விபத்து தொடர்பாக மார்த்தாண்டம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.